சின்ன மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாரும் மெடிக்கல் கேம்புக்கு போயிட்டாங்க. இந்த சாவித்திரியும் தாமரையும் பேசிக்கிட்டு இருக்குங்க. அடியே, இவள எப்படியாவது இங்க இருந்து போகல இவ வயிற்றுல இருக்க குழந்தைய நம்ம அழிச்சிடணும், இவள ஏதாவது பண்ணியே ஆகணும், இவளை எல்லாரும் இப்போ தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல எங்க அண்ணனும் இவ பண்ண தப்ப மறந்துட்டு வாமா மருமகளே அப்படின்னு சொல்லிட்டு ஆர்த்தி கரிச்சு கூட்டிட்டு வந்துரும். ஆமாமா, சேது மாமாவும் தமிழ்ச்செல்வி மேல என்னதான் வந்து வெறுப்ப காட்டுற மாதிரி காட்டினாலும் உள்ள அம்பட்டு பாசத்தை வச்சிருக்காருமா. காரணம் அவ வயித்துல இருக்க குழந்தைதாமா. குழந்தைய காரணமா வச்சுதான் இப்போ எல்லாத்தையும் ஒண்ணு சேர்க்க பாக்குறா. இவளை நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டும் பேசிக்கிட்டு இருக்குங்க. சரிடி வா, அங்க எல்லாரும் மெடிக்கல் கேம்ப திறந்து வைக்கிறதுக்காக காத்திருக்காங்க, நம்ம அங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாவித்திரியும் தாமரையும் தமிழை வந்து ஏதாவது பண்ணணும் அப்படின்ற நோக்கத்தோட தான் இந்த சிறுமலை கேம்புக்கே வந்திருக்குங்க. வந்துட்டாங்க, உட்கார்ந்துருக்குங்க. தமிழ் வந்து மெடிக்கல் கேம்ப்ல இருக்காங்க. ராஜாங்கம் வந்து அந்த மெடிக்கல் கேம்பை திறந்து வைக்கிறாரு. எல்லாரும் ராஜாங்கத்தை வரவேற்கிறாங்க. அமைச்சர் வந்திருக்கிறதுனால அங்க ஏற்பாடெல்லாம் ரொம்ப தடபுடலா இருக்கு. தமிழோட காலேஜ் சார்பா அமைச்சர் ராஜாங்கத்தை வரவேற்கிறாங்க. ராஜாங்கம் வந்து ஒரு சில வார்த்தைகள் அவங்க எல்லாத்துக்கும் முன்னாடியும் பேசுறாரு. இந்த மாதிரி நீங்க நல்லா படிச்சு ஒவ்வொருத்தர் உயிரையும் காப்பாத்தணும், எல்லாரோட உயிரும் உங்க கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து எல்லாத்துக்கும் ஊக்கப்படுத்துற வகையில அங்க வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட எல்லாம் ராஜாங்கம் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தா அந்த மெடிக்கல் கேம்புக்கான ஸ்டார்ட் பண்றதுக்கான நேரம் வந்துருச்சு. சரிங்கம்மா, நீங்க உங்க வேலையை பாருங்க, நான் திறந்து வச்சுட்டேன், இனிமே எங்களுக்கு என்ன வேலை, நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் அங்க இருந்து கிளம்புறாரு. தமிழ் வந்து அந்த மெடிக்கல் கேம்ப்ல வந்து கலந்துக்கிறதுக்காக உட்கார்ந்துருக்காங்க. அப்பத்தா கிட்ட தமிழ் சொல்றாங்க, அம்மாச்சி இந்த மாதிரி எனக்கு இப்பதான் ஸ்டார்ட் ஆகுது, நீங்க போங்க, நான் மெடிக்கல் கேம்பை முடிச்சுட்டு வாரேன் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அப்பத்தா சொல்றாங்க, அடே சேது, நீ தமிழ்ச்செல்வி கூட இருந்து அவளை நல்லபடியா பார்த்து நிதானமா கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. உடனே நம்ம சேது சொல்றாரு, ஏ கிழவி, என்ன என்னைய கோர்த்து விட்டுக்கிட்டு இருக்க, உன் பேத்தி முக்கியம்னா நீ இருந்து பாத்துட்டு வர வேண்டியதானே அப்படின்னு சேது வந்து அப்பத்தா கிட்ட சொல்லவும் அதுக்கு அப்பத்தா வந்து, அடே இம்புட்டு தூரம் உட்கார்ந்தது எனக்கு குறுக்கெல்லாம் வலிக்குதுடா, நான் போய் செத்த நேரம் உட்கார்ந்துட்டு படுத்து எந்திரிச்சிட்டு வாரேன், நீ அதுக்குள்ள தமிழ்ச்செல்வி என்னென்ன பண்ணணுமோ பார்த்து பண்ணி நாம இருக்கிற இடத்துக்கு கூட்டிட்டு வந்து சேரு அப்படின்னு அப்பத்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராஜாங்கமும், ஐயா சேது, அதான் அம்மா முடியலைங்குதுல, நீ இருந்து அந்த பிள்ளைய பார்த்து கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் போறாரு.
போற வழியில இந்த சாவித்திரி சொல்லுது, பாத்தியாடி அண்ணனே வந்து சேது வந்து தமிழ்ச்செல்வி கூட இருக்கணும்னு சொல்ற மாதிரி ஆகி போயிருச்சு நிலைமை. இன்னும் கொஞ்ச நாள்ல என்னென்ன நடக்க போகுதோ தெரியல, நம்மளையும் இவ வீட்டை விட்டு விரட்டிடுவா அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்குங்க. அப்புறம் பார்த்தா எல்லாரும் அந்த அவுட் ஹவுஸுக்கு வந்துடுறாங்க. தமிழும் வந்துட்டு ஒரு வழியா மெடிக்கல் கேம்ப்ல வந்து கலந்துகிட்டு நல்ல பதில் சொல்றாங்க. கேக்குற கேள்விக்கெல்லாம் சும்மா டான் டான் பதில் சொல்லி எல்லார்கிட்டையும் கை தட்டு வாங்குறாங்க தமிழ். அப்புறம் அந்த மெடிக்கல் கேம்ப் முடிஞ்சிருது. தமிழ்ச்செல்வி, இன்னும் 3 நாள் இருக்குல்ல, நீ எங்க கூட தங்க வேணாம், நீ உங்க குடும்பம் அங்க இருக்கு, நீ அங்கேயே போய் அவங்க கூட தங்கிக்க அப்படின்னு சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு சேதுவும் தமிழும் அங்கிருந்து கிளம்பி ராஜாங்கம் எல்லாரும் தங்கி இருக்கிற அந்த அவுட் ஹவுஸுக்கு வந்துடுறாங்க. அங்க வந்துட்டு எல்லாரும் உட்கார்ந்துருக்காங்க. சரி நம்ம எங்கேயாவது போயிட்டு வருவோமாயா ராசாங்கம் அப்படின்னு சொல்றாங்க. எங்கம்மா போறது அப்படின்னு சொல்லும்போது, இந்த ஊரு ஒரு கிராமத்துல இருக்கிறதுனால இந்த கிராமத்துல ஏதேதோ திருவிழா நடக்குதாம், அங்க போய் நம்மளும் போய் கலந்துக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்துக்கிட்ட அப்பத்தா சொல்றாங்க. உடனே வந்து ராஜாங்கம் வந்து போலீஸ்கிட்டையும் சன்னாசிக்கிட்டையும் கேக்குறாங்க, என்ன சன்னாசி திருவிழாவுக்கு போற மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்கவும், சார் நீங்க தாராளமா அந்த திருவிழாவுக்கு வந்து கலந்துக்கறலாம், நீங்க வரேன்னு சொன்னா அங்க உள்ள மக்கள்லாம் உங்களை நல்லபடியா வரவேற்று தடபுடலாம் நடத்தி முடிச்சிருவாங்க அப்படின்னு அவங்க சொல்லவும் சரின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டு அந்த திருவிழாவுக்கு கிளம்பிக்கிட்டு இருக்காங்க.